அனைவருக்கும் இனிய வணக்கம். அர்ச்சுனா சம்பந்தமான ஒரு அழகான காணொலியாகத்தான் இந்த காணொலி அமையும். இது உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற இனிய தமிழ் உறவுகளுக்கு இனிய இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். அர்ச்சுனா முதல் முறையாக தன்னுடைய தவறை உணர்ந்திருக்கின்றார். அந்த தவறு தங்களால் நேர்ந்ததாக குறிப்பிடுகின்றார். அடுத்தது அவர் யாரை பார்த்து மன்னிப்பு கோருகின்றார் என்பதெல்லாம் இந்த காணொலியில் இடம்பெறுகின்றது. மிகவும் சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். ஒரு பத்திரிகையாளர், ஒரு செய்தியாளர் அர்ச்சுனாவை பார்த்து உங்களை பைத்தியம் என்று எல்லோரும் சொல்கின்றார்களே, அதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீர்கள் என்பதற்கு மிகவும் சுவாரஸ்யமான பதிலை வழங்கியிருக்கின்றார். இவ்வாறான சுவாரஸ்யமான சம்பவங்களை இந்த காணொலி நீங்கள் கேட்கலாம். இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த காணொலியை தொடர்பவராக இருந்தாலும் இதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய காணொலி வளர்ச்சியடையும். லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகிற லைக் தான் எங்கள் காணொலி எல்லோரும் விரும்புகிறார்கள் என்ற அர்த்தப்படும். அதைவிட அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி உங்களுக்கான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பெல் பட்டனை தட்டுவதால் என்ன லாபம் என்று சொல்லி நீங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் போடுகின்ற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வாரான அந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அர்ச்சுனாவுக்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு சீட் தான் கிடைச்சிருக்கிறது. அந்த சீட்டை அவர் செய்தியாளர் ஒருவர் கேட்டபோது தங்களுக்கு 2 சீட் இருக்கிறது என்று சொல்லி ஒரு சுவாரஸ்யமாக கூறுகின்றார். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அந்த 5 வருட காலப்பகுதிக்குள் அரையாண்டு காலப்பகுதி தான் அந்த 2.5 வருடமும் MP யாக இருப்பார் என்று சொல்லியும், மிகுதி 2.5 வருடங்களும் கெளசல்யா அவர்களுக்கு தன்னுடைய சீட்டை கொடுப்பதாகவும் கூறுகின்றார். அது எவ்வாறாக இருக்கும் என்று சொன்னால், தேர்தலில் ஒரு கட்சியோ ஒரு சுயேட்சை குழுவோ இரண்டாவது அறுதி பெரும்பான்மை, அதாவது அறுதி பெரும்பான்மையான விருப்பு வாக்குகளை பெறுகின்ற இரண்டாவது நபர் அந்த முதலாவது நபர் இல்லாத இடத்துக்கு அவரை சட்ட விதிப்படி, பாராளுமன்ற சட்ட விதிப்படியோ தேர்தல் சட்ட விதிகளுக்கு அமைய இரண்டாவது ஆள் அந்த பதவியை பெறுவார். அந்த அடிப்படையில் எதிர்வரும் காலப்பகுதியில் எதிர்வரும் வருடங்களில் நடக்க போகிற மாகாண சபை தேர்தலுக்காகத்தான் அந்த பதவியை விட்டு தன்னுடைய சகோதரி என்று அழைக்கப்படுகின்ற கௌசல்யாவுக்கு அந்த பதவியை கொடுப்பதாக அவர் இந்த செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். அப்போ நீங்கள் இந்த வெற்றியை எதிர்பார்த்தீர்களா என்று கேட்டபோது தாங்கள் இவ்வாறான வெற்றியை எதிர்பார்க்கவில்லை, இதைவிட கூடுதலான வெற்றியை எதிர்பார்த்ததாகவும் 3 சீட்டுகள் தமக்கு கிடைக்கும் என்று தாங்கள் எதிர்பார்த்ததாகவும், அந்த 3 சீட்டு தமக்கு கிடைக்கவில்லை, ஒரு சீட் தான் கிடைத்திருக்கிறது, அதை தாங்கள் கெளசல்யா பாதி தான் பாதியாக எடுத்துக்கொள்வதாகவும், அதாவது கிடைக்கின்ற அந்த காலப்பகுதியில் அரையறை காலப்பகுதியில் தாங்கள் அந்த பதவியை பெற்று பதவி நிலையில் பாராளுமன்றத்தில் அந்த பதவி நிலையை பெற்றுக்கொள்ள பாராளுமன்றத்துக்கு அந்த பதவியுடன் செல்லக்கூடிய மாதிரியான சூழல் இருப்பதாக அவர் கூறுகின்றார். எதிர்பார்த்த சீட் தங்களுக்கு ஏன் கிடைக்கவில்லை என்பதற்கு காரணத்தை அவர் கூறுகின்ற போது, தங்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டதாகவும் பிரிவினைகள் ஏற்பட்டதாகவும் தாங்கள் பிரிந்து நின்று பேட்டிகள் கொடுத்ததாகவும் அந்த பேட்டிகள் காரணமாக தங்களுக்குள் பிரிவினை வந்தது என்று நினைத்து மக்கள் விரக்தி அடைந்து அந்த இவர்களுக்கு மக்கள் அளிக்கவிருந்த வாக்குகள் வேறு நபர்களுக்கு சென்றதாகவும் கூறுகின்றார். அது உண்மையிலே ஒரு நல்லொரு, அது அவர் கூறுகின்ற கருத்து சரி. இந்த கட்சிகளுக்குள் ஏற்படுகின்ற அர்ச்சனா அடிக்கடி கோவப்படுவதும் மாறி மாறி கருத்துக்கள் கூறுவதும் மக்கள் ஆரம்பத்திலிருந்து மக்களின் ஒரு அந்த விருப்பு என்பன திசை மாறியதும் ஒரு உண்மையான சம்பவம் தான். இதைவிட அர்ச்சுனா எல்லோரையும் பார்த்து துரோகி என்று சொல்வதும், எல்லோரிடம் உதாரணமாக வன்னிமைந்தன் போன்றோரை அர்ச்சுனா வெறுத்ததும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்பது பலருடைய கருத்துக்களாக காணப்படுகின்றது. புலம்பெயர் மக்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவு தந்திருக்கின்றார்களே, அந்த புலம்பெயர் மக்களினுடைய ஆதரவு சம்பந்தமாக கூறுகின்ற போது உண்மையில் புலம்பெயர்ந்த மக்களினுடைய ஆதரவும் ஒரு முக்கிய காரணம் தன்னுடைய வெற்றிக்கு என்று சொல்லி அர்ச்சுனா புலம்பெயர்ந்த மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். புலம்பெயர்ந்த மக்கள்தான் தமிழ் தேசியத்தை தற்போது பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், தமிழ் தேசியத்தின் பால் பற்றி கொண்டிருக்கின்றார்கள், தமிழ் தேசியத்தின் பால் விருப்பு கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசியத்தை கட்டி காப்பவர்கள் புலம்பெயர்ந்த மக்கள் தான் என்று சொல்லியும், ஆனால் யாழ்ப்பாணத்து மக்கள் தமிழ் தேசியத்தை மறந்து விட்டார்கள், தலைவரை மறந்து விட்டார்கள், இங்குள்ள போராளிகளை மறந்து விட்டார்கள் என்று சொல்லி மிகுந்த வேதனையோடு அந்த செய்தியாளருக்கு அந்த பதிலை அவர் அளிப்பதையும் இந்த காணொலியில் அந்த அளிப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் பாராளுமன்றம் சென்ற பின்னர் மாவீரர் தினத்தை கொண்டாடுவீர்களா? அந்த மாவீரர் தினம் எவ்வாறு நீங்கள் கொண்டாடுவீர்கள்? அதில் சிக்கல்கள் உங்களுக்கு வருமா என்று கேள்வி ஒன்று எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கேள்விக்கு அவர் பதிலளிக்கின்ற போது, தான் பாராளுமன்றத்துக்கு சென்று விட்டேன் என்று சொல்லியும், பாராளுமன்றத்தில் சென்று எதிர்வரும் 21ஆம் தேதி மாவீரர் தினம் ஆரம்பிக்கப்பட போகிறது என்று சொல்லியும், அந்த மாவீரர் தினத்தை தான் சிறப்பாக கடைபிடிப்பேன் என்று சொல்லியும், அதுக்கான ஆயத்த வேலைகள் செய்வேன் என்று சொல்லியும், அது இன்னொரு வழக்காக அமைந்தாலும் பரவாயில்லை, தனக்கு 20வது வழக்கு கூட வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் மாவீரர் தினத்தை தான் கொண்டாடுவேன் என்று சொல்லி அங்கு அந்த செய்தியாளருக்கு வாக்கு கொடுக்கின்றார். மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்லப் போகிறீர்கள் என்று கேட்டபோது, எங்கள் பக்கத்தில் பிழை இருக்கின்றது, நாங்கள் ஒற்றுமையாக நிற்கவில்லை, காரணம் சின்ன சின்ன விடயங்களுக்கெல்லாம் நாங்கள் அடிபட்டமை, எங்களுக்குள்ள புரிந்துணர்வு இல்லாமை என்ற காரணத்தை முதல் முறையாக அர்ச்சுனா அவர்கள் ஒத்துக்கொள்கின்றார். இதைவிட வேறு காரணங்களும் இருக்கும், ஆனால் அது சம்பந்தமாக அவர் அதை வெளிப்படுத்தவில்லை.
தங்களுக்குள்ளே ஏற்பட்ட சச்சரவு பிரச்சனைகள் அவைதான் இந்த தங்களுடைய வாக்குச்சரிவுக்கு காரணம் என்று சொல்லி அவர் இந்த இடத்துல அந்த செய்தியாளருக்கு பதில் கொடுக்கின்றார். இந்த இடத்துல மக்களிடம் தான் மன்னிப்பு கேட்பதாகவும் கூறுகின்றார். தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை அது சம்பந்தமாக மக்கள் எதிர்ப்பு, மக்கள் தங்களுடைய கட்சியின் சார்பாக, தங்களுடைய சுயேட்சை குழு சார்பாக அவர் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கின்றார். அதாவது முதல் முதலாக ஒரு கட்சி, ஒரு சுயேட்சை குழு வெற்றி பெற்று அந்த வெற்றியின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் மக்களிடம் மன்னிப்பு கேட்பதையும் இந்த காணொலியில் இந்த அர்ச்சனாவுடைய விடயத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. உங்களுக்கு எதிர்ப்பு எவ்வாறு இருந்தது? உங்களுடைய எதிர்ப்புகளை நீங்கள் எவ்வாறு சமாளித்தீர்கள்? அந்த எதிர்ப்புகள் சம்பந்தமாக ஏதாவது கூற விரும்புகிறீர்களா என்று ஒரு செய்தியாளர் கேள்வியை எழுப்பியிருந்தார். ஹாஸ்பிட்டல் ஆரம்ப காலத்தில் தன்னுடைய மருத்துவமனை சம்பந்தமான ஆரம்ப காலத்தில் அவர் சாவகச்சேரி மருத்துவமனையில் வேலை செய்கின்ற போது எதிர்ப்புகள் வந்ததாகவும், அந்த எதிர்ப்புகள் பிறகு அந்த எதிர்ப்புகளைத்தான் பழகிவிட்டதாக இப்போது அரசியல் செய்ய வந்திருக்கின்றேன், இன்னும் நிறைய எதிர்ப்புகள் வருகின்றன என்று சொல்லியும், இந்த எதிர்ப்புகள் எல்லாம் என்னால் பழகப்பட்டு விட்டது, இவையெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விடயங்கள் அல்ல என்று சொல்லி அந்த எதிர்ப்புகள் சம்பந்தமான கேள்விக்கும் பதில் கூறுகின்றார். கௌசல்யாவிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் மருத்துவன் இருக்கின்ற போது உங்களுக்கு தேவையில்லாத வதந்திகள், தேவையில்லாத சர்ச்சைகள் ஏற்பட்டன, அது சம்பந்தமாக என்ன சொல்ல போகிறீர்கள் என்று சொல்லி கேட்டபோது ஆரம்பத்தில் தான் அது குழம்பியதாகவும் பிறகு படிப்படியாக அதிலிருந்து மீண்டு வந்ததாகவும், அதாவது மற்றவர்களுடைய சர்ச்சைக்காக தாங்களுடைய கொள்கைகளிலிருந்து விடுபட மாட்டோம் என்று சொல்லியும் அதெல்லாம் கடந்து தாங்கள் வந்திருக்கிறதாகவும், இந்த சர்ச்சைகள் எல்லாத்தையும் ஒரு காலத்தில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியவாறான பாராளுமன்ற தேர்தலில் தான் செல்கின்ற போது இந்த சர்ச்சைகளை ஏற்படுத்தியவர்கள், அதாவது டிக்டாக் தளங்கள், சமூக வலைத்தளங்கள் பெண்களுக்கு எதிரான அவதூறுகளை ஏற்படுத்துவதற்கு தான் நடவடிக்கை எடுப்பதற்கு இயலுமான அளவுக்கு தான் அதை முனைந்து செயற்படுவேன் என்று சொல்லி கௌசல்யா அவர்கள் ஒரு செய்தியாளருடைய கேள்விக்கு பதில் கொடுக்கின்றார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதை கதைப்பார்கள். அந்த ஒவ்வொரு நாளும் கதைக்கிற கதைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் நாங்கள் கடந்து போக முடியாது. எனவே நாங்கள் அவற்றை கடந்து போக வேண்டும், இதற்குள் நிற்க முடியாது என்று சொல்லி கௌசல்யா பதிலளிக்கின்றார். அப்போ கௌசல்யாவிடம் இருந்து நீங்கள் எதை உங்களுடைய அண்ணன் என்று சொல்கின்ற மருத்துவரிடமிருந்து நீங்கள் எதை அவர் மாற்றும்படி நீங்கள் இது கேட்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, அவரிடம் இருக்கின்ற அந்த கோபத்தை மாற்றும்படியும், என்ன அடிக்கடி லைஃப் ஓடுவது, அந்த லைஃப்களுடைய கருத்துக்கள் தெரிவிப்பதையும் சற்று குறைக்குமாறும் அவர் கேட்டிருப்பதாக கூறுகின்றார். இதைவிட பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், அதாவது அர்ச்சுனா பாராளுமன்றம் செல்கின்ற போது பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பெண்களுக்கு எதிரான அவதூறுகள் சமூக வலைத்தளங்களில் ஏற்படுவதை அங்கு பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா கதைக்க வேண்டும் என்ற அந்த அதாவது அதையும் எதிர்பார்ப்பதாக அந்த செய்தியாளர்களிடம் கௌசல்யா கூறுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்துல அவர் தமக்கு போட்ட வாக்குகள் யாவும், கௌசல்யா தொடர்ந்து கூறுகின்ற போது தமக்கு போட்ட வாக்குகள் யாவும் ஏழைகளின் வாக்குகள் என்று சொல்லியும், அது மத்திய தர வர்க்கத்தினுடைய உயர்ந்த தர வர்க்கத்தினுடைய கற்றவர்களுடைய வாக்குகள் அல்ல என்று சொல்லியும், ஆகவே ஏழைகளுக்கான தங்களுடைய அரசியல் மிக விரைவில் நடைபெறுகின்றது என்று சொல்லியும், கடன் சுமை, பெண்களை தலைமைத்துவமாக கொண்ட குடும்பங்கள் மற்றும் கடன் சிறிய சிறிய பிரச்சனைகளால் கஷ்டப்படுகின்ற அந்த குடும்பங்களுக்கு தாங்கள் விரைவாக உதவி செய்ய போவதாகவும், உதாரணமாக படிக்கிறதுக்கு உதவி, ஆரம்ப கல்விகள், அதாவது நர்சரிகள், சிறுவர்களுடைய ஆரம்ப கல்வி நிலையங்களுக்கு தாங்கள் கரண்ட் எடுத்து கொடுத்தல் போன்ற உதவிகளை தாங்கள் விரைவாக செய்ய உள்ளதாகவும் அந்த செய்தியாளரிடம் அவர் தெரிவித்திருக்கின்றார். வாக்கு எண்ணும் போது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது என்று சொல்கின்ற போது அர்ச்சனா அவர்கள் தாங்கள் நிறைய எதிர்பார்த்திருந்ததாகவும், அடிக்கடி வாக்குகள் எண்ணுகின்ற போது தங்களுக்கான அந்த முடிவுகள் வழங்கப்பட்டதாகவும், தாங்கள் எதிர்பார்த்த அந்த சீட்டு 2 அல்லது 3 சீட்டுகளை எதிர்பார்த்ததாகவும் அர்ச்சனா கூறுகின்றார். தங்களுடைய எதிர்பார்ப்பு நீடிக்கவில்லை என்று சொல்லியும், தாங்கள் இவ்வாறான ஒரு எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கவில்லை என்றும் தற்சமயம் அவர் கூறுகின்றார். கெளசல்யா அவர்களிடமிருந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. நீங்களுடைய வீட்டில் எவ்வாறு உங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறதா? நீங்கள் இப்பொழுது அரசியலில் இறங்கி இருக்கிறீர்கள், நீங்கள் ஏற்கனவே செய்த தொழில் சட்டத்தரணி, எனவே அதுக்கும் இதற்கும் எவ்வாறு நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்டபோது, ஆரம்பத்தில் தனது குடும்பத்தில் பிரச்சனை இருந்ததாகவும் தற்சமயம் அதெல்லாம் கடந்து தான் வந்திருந்ததாகவும் அவர்களும் அதை பெரிதுபடுத்தவில்லை என்று சொல்லியும், தற்போது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்துவிட்டது என்று சொல்லியும் அவர் கூறுகின்றார். எனவே இந்த இடத்துல மருத்துவரிடம் ஒரு மிகச் சுவாரஸ்யமான ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அதாவது மருத்துவரை எல்லோரும் பைத்தியம் என்று சொல்கின்றார்களே, அதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று சொன்னதுக்கு மருத்துவர் அவர்கள் மிகவும் சர்வசாதாரணமாக சுவாரஸ்யமான ஒரு பதிலை கூறியிருக்கின்றார். நான் 3-4 வருடங்கள் தெல்லிப்பளை மருத்துவமனையில் வேலை செய்ததாகவும், அதாவது தெல்லிப்பளை என்பது யாழ் மாவட்டத்தில் உள்ள மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு மருத்துவமனையாக காணப்படுகிறது தெல்லிப்பளை. அங்கே அவர்களுக்கு மருத்துவம் செய்கின்ற போது அவர்கள் தன்னை பார்த்து பைத்தியம் என்று சொல்வார்கள், நீ ஒரு மெண்டல் என்று சொல்வார்கள். எனவே அந்த மருத்துவமனையில் இருக்கின்ற பைத்தியங்கள் தான் என்னை பார்த்து மெண்டல் என்று சொல்கின்றார்கள். எனவே தான் அதை கோவிக்கவில்லை என்று சொல்லியும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று சொல்லியும் அவர்கள் ஒரு நோயாளிகளாக இருந்து தன்னை இவ்வாறு கூறுகிறார்களே என்று சொல்லி அவரது நோயின் நிமித்தம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது பைத்தியங்கள் தான் இன்னொரு நல்லவரை பைத்தியம் என்று சொல்கின்றார்கள் என்று சொல்லி அர்ச்சுனாவை பைத்தியம் என்று சொல்கின்ற சிலருக்கு நல்ல சாட்டை அடியை இந்த இடத்தில் கொடுத்திருக்கின்றார். அதாவது பைத்தியங்கள் என்னை பார்த்து பைத்தியம் என்கின்ற போது நான் அதற்கேன் என்னுடைய மனநிலையை எனது நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே என்கின்ற கருத்துப்பட அர்ச்சுனா அந்த செய்தியாளரிடம் தன்னுடைய கருத்தை கூறுகின்றார்.
நீங்கள் எப்போ அதாவது அரசியலுக்கு வந்தேன் என்று சொல்லி உங்களுடைய மனநிலை இருந்ததான்னு கேட்டதுக்கு அவ்வாறு தன்னுடைய மனநிலை இல்லை என்று சொல்லியும், காலமும் மக்களும் தன்னை அரசியலுக்குள் இறக்கியது என்று சொல்லியும், தற்போதுதான் அந்த அரசியல் என்ற நிலைப்பாடு விளங்குகிறது என்று சொல்லியும், தமிழர் அரசியல் ஒரு சாக்கடை அரசியல் என்று சொல்லியும், ஆனால் தென்பகுதி அரசியல் ஒரு சிறப்பான அரசியல் என்று சொல்லியும், அந்த இடங்களில் நீங்கள் சென்று பாருங்கள் அவர்கள் அரசியல் எவ்வாறு செய்கிறார்கள் என்று சொல்லியும் அந்த செய்தியாளருக்கு பதிலளித்திருக்கின்றார். விருப்பு வாக்குகள் சம்பந்தமாக அர்ச்சனா தனக்கு 20,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் கிடைத்ததாகவும், கௌசல்யாவுக்கு 15,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் கிடைத்ததாகவும் கூறியிருக்கின்றார். வெற்றி கொண்டாட்டங்கள் தொடர்பாக கேள்வி கேட்டதற்கு இனி எதிர்வரும் 21ஆம் தேதி மாவீரர் தினம் ஆரம்பிக்கப்பட போகிறது. எனவே அந்த தினமே தமிழர்களினுடைய வெற்றி தினமாக அமையட்டும். அந்த தினத்தை நாங்கள் வெற்றிக்கான ஒரு படிநிலையாக எடுத்துக்கொள்வோம். மாவீரர்களை அஞ்சலித்து எமது வெற்றியை கொண்டாடுவோம் என்கின்ற அர்ச்சனா கூறுகின்றார். எனவே இந்த இடத்துல நாங்கள் ஒரு முடிவாக சில கருத்துக்களை கூறுகின்ற போது அர்ச்சுனா தன்னுடைய கோபங்களை குறைத்து, மற்றவர்களை தாக்குவதை குறைத்து ஒரு சிறந்த அரசியல்வாதியாக ஒரு மாற்றத்துக்கான அரசியல் செய்ய வந்த அர்ச்சனா மிக உயர்ந்தவராக உலகமெல்லாம் பார்க்கப்படுகின்ற இந்த நிலையிலே அவர் தன்னையும் மாற்றி அமைத்து கொண்டு சிறந்த அரசியல் செயற்பாட்டில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லியும், இந்த 5 வருடங்களுக்கு அப்பால் வருகின்ற மறு 5 வருடங்கள் இதுவரை வாக்கு போடாத அத்தனை பேரும் அவருக்கு வாக்கு போட வேண்டும் என்று சொல்லி அத்தகைய சூழலை அர்ச்சுனா ஏற்படுத்துவாரா என்ற கேள்விகளுக்கு இடம் கொடுக்காமல் அவர் ஏற்படுத்தியே ஆக வேண்டும் என்பதே எமது எல்லோருமதும் பேரவா ஆக இருக்கின்றது.